Chennai Triplicane பகுதியில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வருவதை முன்னிட்டு காவல்துறை அதிகாரிகள் தடுப்பு வேலிகளை அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார், தற்போது திருவல்லிக்கேணி பகுதியில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வருகின்றன. அங்கு என்னென்ன பாதுகாப்பு மற்றும் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். vinayagar chaturthi பண்டிகை கடந்த புதன்கிழமை கொண்டாடப்பட்ட நிலையில சென்னையில் பல்வேறு பகுதிகளில் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் இன்று காலை முதல் கடற்கரையில் கரைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இதன் ஒரு பகுதியாக திருவல்லிக்கேணியின் பகுதியான விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வருவதை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் அந்த பகுதிகளில் தடுப்பு வேலிகள் அமைத்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது விநாயகர் கடந்த புதன்கிழமை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில பல்வேறு பகுதிகளில் பல்வேறு வடிவங்களில் விதவிதமான விநாயகர் சிலைகள் வைத்து வழிபட்டு வந்தனர். இந்த நிலையில இன்று சென்னையை பொறுத்தவரைக்குமே இந்த கரைப்பதற்கான அனுமதிகள் என்பது வழங்கப்பட்டு இன்று விநாயகர் இந்த சிலைகள் என்பது கரைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது விநாயகர் சிலைகள் என்பது இன்று கரைக்கப்பட இருக்கின்றன. காலை முதல் கரைக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல தற்பொழுது சென்னையை பொறுத்த வரைக்குமே பட்டினப்பாக்கம், நீலாங்கரை, புதுவண்ணாரப்பேட்டை, மீன்பிடித்துறை, அதே போல திருவொற்றியூர் ஆகிய இடங்கள்ல கரைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பட்டினப்பாக்கம் கரை கடற்கரைகள் கரைக்கக்கூடிய அந்த சிலைகள் தரத்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வரக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் திருவல்லிக்கேணியிலும் பலத்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருவல்லிக்கேணி இந்த பாரதி சாலையை பொறுத்த வரைக்குமே பதட்டமான பகுதியாக ஒவ்வொரு வருஷமும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில மற்ற இடங்களை விட இந்த இடத்துல கூடுதலாக காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியிலும் சரி அந்த பாதுகாப்பு பணிகளையும் சரி தீவிரப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே ஏராளமான இருக்கக்கூடிய அந்த விநாயகர் சிலைகள் படிப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வரப்பட இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பகுதிகளில் இந்த பாரதி சாலை பகுதியில காவல்துறை அதிகாரிகள் நான்கு பகுதிகளுக்குமே தடுப்பு வேலிகள் தடுப்பு வேலிகள் என்பது அமைக்கப்பட்டு ஒரு வழியாக இந்த விநாயகர் சிலைகளை அனுப்பி வைக்கிறார்கள். அதே போல இந்த பகுதியில போக்குவரத்து மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில ஒரு சில டூ வீலர்கள் மட்டுமே வருகிறது, மற்றபடி நான்கு சக்கர வாகனங்கள் மற்ற பெரிய இந்த பகுதியில் அனுமதிக்கப்படவில்லை. அதே போல நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். யாராவது மர்ம நபர்களோ அதை மட்டுமல்லாமல் தேவையில்லாத நபர்கள் இந்த பகுதியில் வந்தால் உடனடியாக அவர்களை இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி வருகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த விநாயகர் சிலைகள் ஒவ்வொரு விநாயகர் சிலைகளும் தொடர்ந்து தற்போது வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டே இன்னும் வரக்கூடிய நேரங்களிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வகையில் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அவங்களுடைய கண்காணிப்புகளை ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலை இந்த பகுதியை பொறுத்த வர வர இன்னும் விநாயகர் சிலைகளுடைய கூட்டம் அதிகரிக்கும். அதே போல வரக்கூடிய அந்த பக்தர்களுடைய கூட்டம் அதிகரிக்கும் என்பதால் இன்னும் இந்த பாதுகாப்பு பணியை தீவிரப்படுத்துவதாக காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள்.
திருவல்லிக்கேணி பகுதியில் விநாயகர் சிலை ஊர்வலம் துவங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துக்குமார்.